முந்தா நேத்து அன்புமணி ராமதாஸ் அத்தி பூத்தார் போல் நாடாளுமன்றத்துக்கு மாநிலங்களவைக்கு போயிட்டார். என்னப்பா இது திடீர் அதிசயமா இருக்கே, இப்படியெல்லாம் அவருக்கு இந்த மாதிரி கெட்ட பழக்கம்லாம் அவருக்கு இல்லையே, இப்படியெல்லாம் அவர் வழக்கமாக பண்றது இல்லையே, என்ன திடீர்னு போயிருக்காருன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அவங்க போயிட்டு அதுக்கு ஒரு காரணம் இருக்கு, அந்த காரணத்தை பார்ப்போம். அங்கே போயிட்டு சும்மா பிச்சு உதட்டாப்ல ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் அவருக்கு நேரம் கொடுத்தாங்க. இருங்க மேடம் இன்னும் ஒரு நிமிஷம் கூடுதலாக கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா மணி அடிக்க அடிக்க பேசினார் பாருங்க. சும்மா நாடாளுமன்றமே ஸ்தம்பித்து போச்சு,
There are two thousand six hundred thirty-three communities in the O B Cs. Madam, just one minute.
நாடாளுமன்றமே அதிர்ந்தது, திமுகவை கிழித்தெறிந்தார் அப்படின்னு பயங்கரமா பாமக ஆதரவு ஊடகங்களும் சங்கி பயல்களும் தம்ப்நெயில் வச்சு அன்புமணி ராமதாஸ்க்கு ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படிங்கிறத விவரமா பேசலாம் வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். முதல்ல சொன்ன மாதிரி அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு வந்து நான் மாநிலங்களவைக்கு போறதுல பெருசா விருப்பம் இருக்கிறது இல்லை. அது ஒரு கெட்ட பழக்கமாவே அவர் வச்சிருக்காரு. அதை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துருவாரு, போறது கிடையாது. அவரோட முதலாளிங்க அவரோட முதலாளிங்க க ஃபோன் பண்ணி இந்த பாருப்பா இந்த இந்த மாதிரி முக்கியமான மசோதா நாங்கள் கொண்டு வர போகிறோம், அதுக்கு ஓட்டு போடணும், ஓட்டு போடுறதுக்கு ஆள் இல்லை, முன்ன மாதிரி நம்ம பெரும்பான்மையாக இருந்தால் நீங்கள் வர தேவையில்ல, நீங்கள் ரெஸ்ட் எடுங்கன்னு விட்டுருவோம், இப்போ பெரும்பான்மை வேற இல்லை, கொஞ்சம் வந்து ஓட்டு மட்டும் போட்டு உடனே கிளம்பிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முதலாளிங்க கூப்பிட்டதுனால அந்த மாதிரி சமயங்களில் மட்டும் ஒரு நாடாளுமன்றத்துக்கு மாநிலங்களவைக்கு போகிறது உண்டு. அந்த மாதிரியான ஒரு சமயம் தான் இது. ஏ என்னடா இது, எங்க எங்க அண்ணனை பார்த்து எங்க சின்னையாவை பார்த்து நீ அவருக்கு முதலாளிங்க ஆர்டர் போடுறாங்கன்னு நீ சொல்ற, அவருக்கு யார் ஆர்டர் போட முடியும்? அவரே ஆண்ட பரம்பரை, அவரே மன்னர் வம்சம், அவர் தான் இன்னொருத்தருக்கு ஆர்டர் போடுவாரே தவிர எங்களுக்கு ஒருபோதும் யாரும் ஆர்டர் போடுற இடங்களுக்கு இடத்துலயே இல்லை அப்படின்னு நீங்க யாராவது மைண்ட் வாய்ஸ்ல கொந்தளிச்சு கமெண்ட் போட வந்தீங்கன்னா அதை நீங்க போயிட்டு ஒரு முறை அன்புமணி ராமதாஸ் கிட்ட கன்ஃபார்ம் பண்ணீங்க, அவருக்கு யாரும் ஆர்டர் போட முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பிஜேபி பாஜகவோட வலையில சிக்குண்டு அவங்களோட நெருக்கடிக்கும் அவங்களோட கட்டுப்பாட்டிலையும் சிக்கிக்கிட்டு இருக்கிற ஒரு கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி. ஒரு நபர் தான் அன்புமணி ராமதாஸ். அதனால பாஜகவை எதிர்த்து மூச்சு கூட விட முடியாத நபர்கள்ல இவரும் மிக முக்கியமான நபர். அதனால அவங்கள தாண்டி அன்புமணி ராமதாஸால சின்ன அசைவு கூட செய்ய முடியாது. அதுதான் முந்தா நேத்து பாராளுமன்றத்துல போயிட்டு மாநிலங்களவையில போட்டு ஒரே நாடு ஒரே தேர்தல் ஹே நாங்க கொண்டு வர ஹே அதுக்கு வந்து ஓட்டு போட்டுரு ஹே அன்புமணி ஹே அப்படின்னதுனே அவர் வாக்களிக்கிறதுக்காக பொறுப்புணர்ச்சியோட போயிட்டாரு. சரி போறதான் போறோமே அப்படியே கோட்டு சூ சூட்டை மாட்டிக்கிட்டு இங்கிலீஷ்ல ரெண்டு வார்த்தை பேசிட்டு வந்தோம்னா இன்னும் ஒரு வருஷத்துக்கு இதையே வச்சு ஓட்டிக்கிட்டு இருப்பானுங்க நம்ம பசங்க. ஆ எங்க சின்ன ஐயா பாத்தியா கோட்டு சூட்டை பார்த்தாரு, நாடாளுமன்றத்துல போய் என்னமா பேசியிருக்காரு, இந்த மாதிரி ஒரு பேச்சை வேற யாராவது பேசினதை காட்டுங்கடா உங்களுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட்ரா அப்படின்னு சொல்லி எல்லாம் ஃபயர் விட்டுக்கிட்டு இருப்பாங்க. சரி போறதும் போறோம், அப்படியே ஒரு ஷூட்டு அப்படியே அங்க போயிட்டு பேசிட்டு வந்தோம்னா நம்ம பசங்களுக்கு ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு கண்டென்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போய் நாடாளுமன்றத்துல சின்னதா பேசிட்டு வருவோம். எதை பத்தி பேசலாம்? எதை பத்தி பேசினாலும் நம்ம முதலாளிகளுக்கு எதிராக தான் பேச வேண்டியது வருது. அவங்க வேற கோச்சுப்பாங்க, உடனே நம்மளை வழக்க வச்சு மிரட்டுவாங்க. அதனால அவங்களுக்கும் கோச்சுக்க கூடாது, நாமளும் ஏதாவது சமூக நீதி அப்படின்லாம் பேசின மாதிரி இருக்கணும், நம்ம உலக தலைவருங்கிற ரேஞ்சில் காட்டின மாதிரி இருக்கணும். அப்படிங்கிறதுனால ஒரு மூணு விஷயத்த பேசுறேன் அப்படின்னு சொல்லி அவர் பேச்ச ஆரம்பிச்சார். என்ன
One, the fifty percent cap on reservation. Two, the creamy layer. And three, the caste census.
ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு உச்ச வரம்பு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும், ரெண்டாவது விஷயம் ஓபிசி ரிசர்வேஷன் அவங்களுக்கு ஏன் கிரீமி லேயர் இருக்கு அப்படிங்கிற ரெண்டாவது விஷயத்தையும், மூணாவது விஷயம் ஜாதி வாரி கணக்கெடுப்பு. இதுதான் இருக்கிறதுலே அஸ்திரத்திலே கொஞ்சம் வெயிட்டான அஸ்திரம், அம்புலேயே கொஞ்சம் வெயிட்டான அம்பு அப்படிங்கிற மாதிரி இந்த மூணு விஷயத்த பேசினாரு. அதுல முதல் விஷயம் வந்து எதுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடுங்கிற லிமிட் இருக்கு, அது ஏதாவது நாடாளுமன்றத்துல மாநிலங்களவையிலையோ மக்களவையிலையோ பில் பாஸ் பண்ணி விவாதம் பண்ணி நாம கொண்டு வந்தோமா? நீதிமன்றம் சொன்னது அது ஒரு வழக்கின் தீர்ப்பா அது வந்தது, அதை எப்படி நம்ம இன்னை வரைக்கும் அனுமதிச்சுட்டு இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொந்தளிச்சு பேசினாரு. இதே நீதிமன்றம் தான் நமக்கு ஐம்பது சதவீதத்துக்கு மேல இடஒதுக்கீடு போகக்கூடாதுன்னு சொன்ன அதே நீதிமன்றம் தான் இடபிள்யூஎஸ் பத்து சதவீதத்தை அலோவ் பண்ணி அந்த எல்லையை அவங்களே மீறுறாங்க. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு நீதி கிடைக்கணும்னா மட்டும் ஏன் அதை இன்னுமே பின்பற்றிக்கிட்டு இருக்கீங்க, அந்த ஐம்பது சதவீத உச்ச வரம்பு இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு குரலை பதிவு பண்ணார். அந்த குரலோடவே நாம் நம்மளோட கூட இணைப்பு கேள்வியா என்ன அப்படின்னா, இடபிள்யூஎஸ் பத்தி இது வரைக்கும் அவர் பேசுனதே இல்லையேங்கிற கொந்தளிப்போட நாம நிறைய தடவை பேசியிருக்கோம். இப்ப இடபிள்யூஎஸ்ங்கிற வார்த்தையை இங்கிலீஷ்ல பயன்படுத்திட்டாரு, இங்கிலீஷ் பேச்சுல பயன்படுத்திட்டாரு, ஏதோ நம்ம சின்னையா பேசிட்டாருலாம் யாரும் நினைச்சுக்காதீங்க. அதை சும்மா ரெஃபர் பண்ணி காட்டுறாரு. ஒரு சமூக நீதி பேசுற கட்சி, சமூக நீதி பேசுற கட்சியோட தலைமை, சமூக நீதி காவலர், இந்தியாக்கே சமூக நீதி காவலர் எங்க அப்பா தான் அப்படின்லாம் சொல்லிக்கிற கட்சியோட தலைவர் வந்து இடபிள்யூஎஸ்ங்கிற இடஒதுக்கீடை எதிர்க்காம ஒருபோதும் இடஒதுக்கீடையோ சமூக நீதிங்கிற போராட்டத்தையோ உச்சரிக்கிற எந்த துளியூண்டு அருகதையும் கிடையாது. இடபிள்யூஎஸ் விமர்சிக்காத ஒரு தலைவர் சமூக நீதி பேசவே முடியாது. இடபிள்யூஎஸ்னா என்னப்பா? எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன், பார்ப்பனர்களுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்ட பத்து சதவீத இடஒதுக்கீடு. பார்ப்பனர்கள் இந்தியா முழுக்குமே கிட்டத்தட்ட மூணு சதவீதத்தை தாண்டல, அவங்களுக்கு எப்படி நீ பத்து சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தங்கிற கேள்வியை, அதுவும் நாங்கெல்லாம் பல பேர் தாலி அறுத்து உயிர் கொடுத்து தியாகம் பண்ணி போராட்டம் பண்ணி அடி வாங்கி சிறை சென்று நாங்க இடஒதுக்கீடு வாங்கியிருக்கோம். நீங்க மொத்த அதிகாரத்திலையும் கையில் வச்சுக்கிட்டு துளியூண்டு போராட்டமும் ரோட்டுக்கே வராம ஒரு இடஒதுக்கீடை உங்களால எப்படி கொடுக்க முடிஞ்சுது அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்காம நீங்க எப்படி சமூக நீதியை பேச முடியும்? ஆனா நம்ம அன்புமணி ராமதாஸ் அப்படியெல்லாம் பேசுவாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? வாய்ப்பே இல்லை. இடபிள்யூஎஸ்ங்கிற வார்த்தையை அவர் உச்சரிக்கிறது இல்லைன்னு கொள்கையா வச்சிருந்தாரு. இப்ப சும்மா அதை ஒரு மேற்கோள் காட்டி பேசணுமே அப்படிங்கிறதுக்காக தான் எடுத்து பேசினாரு, வேற எதுவும் கிடையாது. அப்போ இடபிள்யூஎஸ் விமர்சிக்காத ஒருத்தர் வந்து சமூக நீதியை பேச முடியாது. ஆனா அவர் பே அவர் கேட்ட அந்த ஐம்பது சதவீத உச்சவரம்பை நீக்கணும் அப்படிங்கிற விஷயம் நியாயமானது தான். ஆனா அந்த நியாயமான கோரிக்கையை இடபிள்யூஎஸ்ங்கிற அந்த பத்து சதவீத அநீதியை எதிர்த்து கேள்வி கேட்காமையும், பாஜக மோடி அரசை எதிர்த்து கேள்வி கேட்காமையும் நீங்க ஒரு சமூக நீதியை பேச முடியாது, மக்களின் குரலா எதுவும் ஒலிக்க முடியாது. ஆனா இப்ப நாம அவரோட அவரோட அரசியல்ல அவரோட நிலைப்பாட்டில் விமர்சனம் பண்றோம். ஆனா அந்த மூணு விஷயமுமே முக்கியமானதுதான். ஐம்பது சதவீத உச்சவரம்பு நீக்கப்பட வேண்டியதுதான். கிரீமி லேயர் அப்படிங்கிற ஓபிசிக்கான கிரீமி லேயருங்கிறது மிகப்பெரிய சமூக அநீதி. இதுக்கான மிகப்பெரிய போராட்டத்தையே பாமக நடத்திருக்கணும். ஆனா பல வருடங்கள் கழித்து ஏதோ கோமால இருந்த பேஷண்ட் முழிச்சிருக்காங்க அப்படின்னு இன்னைக்கு தான் அது குறித்து வந்து ஏதோ மாநிலங்களவையில குரல் கொடுக்குறாரு. மூணாவது விஷயம் ஜாதிவாரி கணக்கெடுப்பு. இதையும் நாம தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருக்கோம், தொடர்ந்து விமர்சிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். இங்க திமுக அரசை குற்றம் சாட்டுறீங்க. ஒருவேளை திமுக துரோகம் இழைக்குதுன்னே வச்சுப்போம், திமுக அநீதி இழைக்குதுன்னே வச்சுப்போம். ஆனா நீங்க ஒன்றிய அரசு கூட இணக்கமான சூழல்ல நட்பு பாராட்டுறீங்க, உங்க கூட்டணியில இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது ஏன் உங்க பாஜக மோடி அரசு தேர்தலுக்காக கூட, தேர்தல் அறிக்கையில கூட, ஒரு பேச்சுக்கு வாய் வார்த்தைக்கு கூட நாங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுப்போம் அப்படின்னு சொல்லல. அப்படி சொல்லாத கட்சி கூட தான் நீங்க போய் கூட்டணி சேர்ந்து சேர்ந்திருக்கீங்க. இந்தியா கூட்டணியை சேர்ந்தவங்க ராகுல் காந்தி உட்பட நாங்க ஆட்சிக்கு வந்தா இந்தியா முழுக்க நாங்க சாதிவாரி கணக்கெடுப்பை எடுப்போம்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தாங்க. எதிர்தரப்பு வாக்குறுதி கொடுத்தும் கூட பாஜக தரப்பு ஒரு பேச்சுக்கு கூட வாக்குறுதியா இல்ல நாங்களும் முயற்சி பண்ணுவோம் பண்ணுவோம் அந்த மாதிரி ஒரு பேச்சுக்கு கூட நாங்களும் வந்தா அதுக்கான நடவடிக்கை எடுப்போம்னு கூட பாஜக சொல்லல. அப்பேற்பட்ட சமூகத்துக்கு எதிரான, சமூக நீதிக்கு எதிரான அயோக்கியத்தனமான வடநாட்டான் கட்சி கூட தான் நம்ம சமூக நீதி உலக தலைவர்கள் நிறைந்த பாட்டாளி மக்கள் கட்சி போய் கூட்டணி வச்சுச்சு. அப்படி கூட்டணி வச்சுட்டு தான் அங்க போய் உட்காந்துக்கிட்டு நீங்க ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு உச்சவரம்பை நீக்குங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்க, கிரீமி லேயர் கிரீமி லேயரை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அதுவுமே அது ஒரு போராட்ட குரலா போர்க்குரலா வைக்கல. இதெல்லாம் இருக்கக்கூடாது, இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் பேசுங்க, இதெல்லாம் விவாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஒரு ஷூட் நடத்திட்டு வந்துருவோம், கோட் சூட்டோட எல்லாம் போட்டு வந்துட்டேன். சரி இங்கிலீஷ்ல ரெண்டு வார்த்தை பேசினா ஒரு வருஷத்துக்கு இது தாங்குமே அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு வந்ததா தான் அந்த பேச்சை பார்க்க முடியும். கோரிக்கை முக்கியமானது, ஆனா அந்த கோரிக்கை வலுவானதா வைக்கப்படல. அதுவும் முரண்பட்ட செயல்பாடுகளோட அன்புமணி ராமதாஸ் செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. அதுவும் அவர் போன நாடாளுமன்றம் போன நோக்கம் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு மாநிலங்களோட உரிமையை பறிக்கிறதுக்கு, தமிழ் மொழியை அழிக்கிறதுக்கு, தமிழனோட உரிமையை ஏற்கனவே பறிகொடுத்ததே மீட்க முடியாம இருக்கும், மேலுமே பறிச்சு நாசமாக்குறதுக்கு அதுக்கு போய் ஆதரவா ஓட்டு போட போயிருக்காரு. ஏன் ஓட்டு போட்டீங்கன்னு கேட்டா தொடர்ந்து இவங்க அப்பாவும் மகனும் என்ன சொல்லுவாங்க, எங்களுக்கு கூட்டணி தர்மத்தின் பேர்லன்னுவாங்க, இல்லைன்னா எங்களுக்கு நெருக்கடி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நெருக்கடி நெருக்கடின்னா உங்களுக்கு என்னையா நெருக்கடி அப்படின்னு நாம கேட்க வேண்டியதா இருக்கு இல்லையா? நீங்க உத்தமர் உத்தமர்கள் வாய்ந்த கட்சி, ஊழல் பண்ணாத கட்சி, நியாயத்தின் பக்கம் நின்ன கட்சி அப்படின்னு சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு என்ன நெருக்கடி? பாஜக ஒரு அயோக்கியர்கள் நிறைந்த கட்சி, இல்லைன்னா ஊழல்வாதிகள் நிறைந்த கட்சி. பாஜக பண்ணாத அயோக்கியத்தனமே கிடையாது, எல்லா அயோக்கியத்தனங்களும் நிறைஞ்ச கட்சி தான் பாஜக. அப்பேற்பட்ட பாஜகவுக்கு நீங்க நெருக்கடியின் மூலமா அடிபணிஞ்சு ஒரு வேலையை செய்றீங்கன்னா நீங்க எப்படி யோக்கியமானவர்களா இருக்க முடியும்? இந்த கேள்வி இருக்கா இல்லையா? நீங்க வந்து சிம்பிளா எல்லா எந்த மசோதாக்கு நீங்க எதிர்த்து பேசியிருக்கீங்க இது வரைக்கும்? எந்த ஒரு மசோதாக்கும் பாஜக அரசு கொண்டு வந்த அனைத்து மக்கள் விரோத சட்டங்களுக்கும் ஓட்டு போட்டு வந்து எங்க கிட்ட நாங்க கூட்டணி தர்மத்துக்காக போட்டோம், நாங்க வந்து அழுத்தத்தின் பேர்ல போட்டோம், எங்களுக்கு நிர்பந்தம் இருக்கு, எங்களுக்கு நெருக்கடி இருக்குன்னு நீங்க அப்பாவும் மக்கம் அப்பாவும் மகனும் வந்து உட்காந்து பேட்டி கொடுத்துட்டு இருப்பீங்க. நாங்க இருந்தாலும் உங்க உங்க பின்னாடி இருந்துகிட்டு ஆ உலக தலைவர் தான் எங்க ஐயா, ஆ உலகமே போற்றுற தலைவர் தான் எங்க ஐயா, ஆ இந்தியாவில சமூக நீதி தலைவர் தான் எங்க ஐயா, நெருக்கடிக்கு அடிபணிஞ்சு மக்களோட சமூக நீதியை இன்னொரு கட்சி கிட்ட அடகு வைக்கிற ஒரு தலைவியை கட்சியையும் தலைமையும் எப்படி சமூக நீதிக்கான கட்சியாகவும் தலைமையாகவும் நாம நாங்க பார்க்க முடியும்? ஃபைனலா சாதிவாரி கணக்கெடுப்பை பத்தி பேசும்போது சொல்றாரு, இந்தியா முழுக்க எஸ்சி ஷெட்யூல்டு காஸ்ட் மக்கள் பதினஞ்சு சதவீதம் பேர் இருக்காங்க, அவங்களுக்கு பதினஞ்சு சதவீத இடஒதுக்கீடு இருக்கு. எஸ்டி ட்ரைப்ஸ் வந்து ஏழு சதவீதம் பேர் இருக்காங்க, அவங்களுக்கு ஏழு சதவீத இடஒதுக்கீடு இருக்கு. ஆனா ஓபிசி மண்டல் கமிஷன் பரிந்துரைப்படி அந்த கணக்கின்படி ஐம்பத்தி மூணு சதவீதம் இருக்கு. ஆனா எங்களோட கணக்கெடுப்பின்படி நாங்க தோராயமா சொல்றது படி அறுபத்தி மூணு சதவீதம் ஓபிசி இருக்கும். ஆனா அறுபத்தி மூணு சதவீதம் இருக்கிற ஓபிசிக்கு இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு என்ன நியாயம்? அது எப்படி சமூக நீதி ஆகும் அப்படின்னு ஒரு கிடுக்கு புடி கேள்வியை மாநிலங்களவையில கேட்டார். ஆனா பாருங்க, கேள்வி சரியானதுதான், கோரிக்கை சரியானதுதான். ஆனாலும் கூட சமூக நீதியை பேசுற இடத்துல எஸ்சி எஸ்டியோட ரிசர்வேஷனை மேற்கோள் காட்டி பேசுறாரு. அந்த புரிதல் இவங்களுக்கு இங்க இங்க அவரை பின்பற்ற சில மாங்காய் மடையன் மாதிரி மண்டையாட்டுறவங்களுக்கு எப்படி போய் சேரும்னா, ஆ அங்க பாரு எஸ்சிக்கு மட்டும் கொடுத்துட்டாங்க, நமக்கு கொடுக்கல. அதை தான் எங்க ஐயா போய் அங்க கேட்டாரு கெத்தா, அங்க பாரு இங்கிலீஷ்ல என்னமா பேசுறாரு, நம்ம தலைவர் மாதிரி இங்கிலீஷ்ல பேச யாராவது இருக்காங்களா அப்படின்லாம் நாங்க எங்க ரீல் ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க. நாம என்ன கேட்கிறோம், நீங்க எஸ்சிக்கு இத்தனை பர்சன்ட் இருக்கு சொன்னது சரி, எஸ்டிக்கு இத்தனை பர்சன்ட் இருக்கு சொன்னது சரி, ஓபிசி அறுபத்தி மூணு சதவீதம் இருக்கும், ஏன் எங்களுக்கு இவ்வளவு கொடுக்கல, அதனாலதான் ஐம்பது சதவீத உச்ச வரம்பை நீக்கணும், எல்லாம் சரி. இடபிள்யூஎஸ்ங்கிற பார்ப்பனர்களுக்கு கொடுத்த அந்த பத்து சதவீத இடஒதுக்கீடு, எஸ்டி பதினஞ்சு சதவீதம் இருக்கா அதனால பதினஞ்சு சதவீதம் கொடுத்த, ஏன் பார்ப்பனர்கள் மூணு சதவீதம் தான் இருக்கா, நீ கொடுத்ததும் கொடுத்த, ஏதோ ஒரு அநியாயம் ஃபோர்ஜரி பண்ணி கொடுத்த, அதுவும் ஏன் பத்து சதவீதம் கொடுத்த அப்படிங்கிற கேள்வி கேட்டார் அவரு. உண்மையிலேயே சமூக நீதி பேசுற ஒரு கட்சியோட தலைவரா இருந்தா இந்த மிகப்பெரிய சமூக அநீதிய, இந்த கொடுமையை பேசாம எப்படி நீங்க இடஒதுக்கீடை பத்தி பேசுவீங்க? நீங்க அங்க போயிட்டு எஸ்சி எஸ்டி எஸ்டிக்கு கொடுத்த ஏழு சதவீதத்தை நீங்க மேற்கோள் காட்டி பேசும்போது பத்து சதவீதம் கொடுத்திருக்கான் இடபிள்யூஎஸ்க்கு. அந்த பத்து சதவீதம் மூணு சதவீதம் கூட இல்லை இந்தியா முழுக்க பார்ப்பனர்கள். அவங்களுக்கு எப்படியா நீங்க ஏழு பத்து சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தீங்க? அவன் எத்தனை போராட்டம் ஏன் பண்ணா, எத்தனை பேர் யா செத்தான், எத்தனை பேர் யா துப்பாக்கி சூடுல செத்து போனா, தடியடியில செத்து போனா, எத்தனை பேர் சிறைக்கு சென்றான்? அப்போ அப்படி சும்மாவே தூக்கி அவனுக்கு பத்து சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்துருக்கியே, அப்படி கொடுத்தாலுமே அவன் மக்கள் தொகை இருப்புக்கு தகுந்த மாதிரி ரெண்டு சதவீதமோ மூணு சதவீதமோ கொடுங்கடா கொடுங்கயா அப்படின்னா நீங்க வந்து பத்து சதவீத இடஒதுக்கீடு சொலையா தூக்கி கொடுத்துருக்கீங்க. சரி, அந்த கணக்குல நீங்க மூணு சதவீதத்துக்கு பத்து சதவீதம் கொடுத்தா அறுபத்தி மூணு சதவீதம் இருக்கிற ஓபிசி மக்களாகிய எங்களுக்கு நீங்க எத்தனை சதவீதம் கொடுத்துருக்கீங்கன்னா இருபத்தி ஏழு சதவீதம் தான் கொடுத்துருக்கீங்க. இது எப்படி சமூக நீதி ஆகும்? இதை எப்படி இந்த மோடி அரசாங்கம் ஏத்துக்குது? இன்னமும் இதை மாத்தி அமைக்காம இருக்கு. இப்போ மோடி அரசு சமூக நீதிக்கு எதிரான அரசு, வெகுஜன மக்களுக்கு ஓபிசிகளுக்கு எதிரான அரசு அப்படிங்கிற குரலை நீங்க பதிவு பண்ணிருக்கணுமா இல்லையா? சரி, கூட்டணியில் இருக்கீங்க, அட்லீஸ்ட் ஒரு நட்பு முரண் மாதிரியாவது அதை எடுத்து சொல்லியிருக்கணுமா இல்லையா? அவங்க கொண்டு வரணும் அப்படின்னாவது. மிக முக்கியம், இவர் பேசின இந்த எல்லா விஷயத்தை விடவும் அவர் அங்க மாநிலங்களவைக்கு போன நோக்கம் அப்படிங்கிறது மிக ஆபத்தான நோக்கம். தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களுக்கும் இந்தியாவுக்கும் தொடர்ந்து அநீதியை விளைச்சிக்கிட்டு இருக்கு, ப விளைவிச்சுக்கிட்டு இருக்கு பாமக. வெறும் அவங்களோட சுயலாபம், கூட்டணி தர்மம், தனிப்பட்ட நெருக்கடி அப்படின்னு அவங்க வளமா இருக்கிற காரணத்துக்காக மட்டுமே தொடர்ந்து பாஜக மோடி அரசோட எல்லா அநியாய திட்டங்களுக்கும் வாக்களிச்சுக்கிட்டு இருக்கு. நீங்க நீங்க உங்களுக்கு ஒவ்வொரு திட்டத்தின் மீது ஒவ்வொரு கருத்து இருக்கலாம். ஆனா இந்த பத்து வருஷத்துல இருந்து இந்த முடிய போற பதினஞ்சு, இந்த இப்ப தொடர்ந்துகிட்டு இருக்கிற பதினஞ்சாவது மூணாவது ஆட்சி காலத்திலையும் கூட சரி, இது வரைக்கும் ஏதாவது ஒரு திட்டமாவது நீங்க எவ்வளவு பெரிய சங்கியா இருந்தாலும் எவ்வளவு பெரிய ஜாதி வெறியனா இருந்தாலும் மோடி அரசோட இத்தனை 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 வருஷம் ஆட்சியில ஒரு திட்டமாவது உங்களுக்கு தவறு அப்படின்னு தோணிருக்கலாம், ஒரு சட்டமாவது உங்களுக்கு தவறு அப்படின்னு தோணிருக்கும். அந்த தவறுல பங்கெடுத்த மிக முக்கியமான கட்சியா பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியோட பங்களிப்பு அதுல இருக்கு. அதை நீங்க கவனத்துல வச்சுக்கங்க. பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ் தமிழ் பேசு தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு துரோகத்தை விளை வச்சுக்கிட்டு இருக்கிற கட்சியா பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கு. அவங்களோட டகுல் பாஷா வேலையிலெல்லாம் நம்ம விழிப்போட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. பெருசா அங்க இங்கிலீஷ்ல பேசிட்டார் அப்படிங்கிறதுக்காக எல்லாம் அவர் அப்படியே மாநில உரிமையை பேசிட்டார், கர்ஜிச்சிட்டார், ஆ பறக்க விட்டார், தெரிக்க விட்டார்னு சங்கிகளும் ஜாதி வீரியன்களும் தமிழில் வைக்கிற அளவுக்கெல்லாம் அவர் ஒன்றும் பேசல. சமூக நீதியை ஈயம் பூசின மாதிரியும் பூசாத மாதிரியும் பேச வேண்டிய செய்தியை பேசாம பொதுவா இருக்கிற செய்தியை எடுத்துட்டு போய் இன்னைக்கு பேச வேண்டிய தேவையில்லை. அட்லீஸ்ட் இன்னைக்காவது பேசியிருக்காரேன்னு சந்தோஷப்படலாம்னாலும் அதுலயும் ஒரு வஞ்சகம் பண்ற மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தலுக்காக அங்க போய் நொட்டிட்டு சரி ஓட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் பேச வந்திருக்காரு. விழிப்போடு இருப்போம், இளைஞர்கள் விழிச்சுக்கிட்டோம் அப்படிங்கிறத பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தொடர்ந்து நாம தெரியப்படுத்தணும், நம்மளோட நடவடிக்கைகள்ல தெரியப்படுத்தணும், விமர்சனங்களுக்கு அவங்கள உட்படுத்தணும். அப்பதான் பாஜகவோட நெருக்கடிகளுக்கு பணியாம இளைஞர்களோட நெருக்கடிக்கு ப பணிஞ்சாவது பாட்டாளி மக்கள் கட்சி சரியான பாதையில பயணிக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கலாம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேட்க வந்தா ஊ மேல கோவம் வரும். ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேள்வி கேட்டா ஊ மேல கோவம் வரும். ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக. ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக.
எப்படி எப்படி எப்படி
எப்படி இத கேட்கலனா எப்படி? எப்படி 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 இத மாத்தலனா எப்படி?
எப்படி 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 இத கேட்கல நான் எப்படி? எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி?